வணக்கம் நண்பர்களே, போ இங்கே இன்று கொழும்பை ஆராய்கிறார். ஓ, இது கொத்து ரொட்டி, அற்புதம்! மிகவும் சுவையாக உள்ளது.
அங்கே அந்த பட்டங்களை பாருங்கள், எவ்வளவு வண்ணமயமாக இருக்கின்றன.
டக் டக் ஓட்டுறது குங்ஃபுவை விட கஷ்டம். கொழும்பில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சாகசத்தில் சந்திப்போம். இந்த தேங்காய்கள் நிஞ்சா நிலை கடினம். என்னால் குங்ஃபு ஓட்டவும் முடியும். வேகமாக, வேகமாக!
ஓ, இந்த படகுகளை பாருங்கள். நானும் ஒரு மீனை பிடிக்கலாமா?
இந்த தேங்காய்கள் தந்திரமானவை. எனக்கு குங்ஃபு திறன்கள் தேவை. சுட சுட ம். காரமான, ஆனா ரொம்ப சுவையா இருக்கு.
ஐயோ, இந்த பட்டங்களுக்கு ஒரு தனி மனசு இருக்கு.
புட்டலமுக்கு என்னுடன் வந்ததற்கு நன்றி. குங்ஃபு வேடிக்கை ஒருபோதும் முடிவடையாது.